السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. சூரத்துல் ஹுஜராத் நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்திலே பத்து வசனங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இன்று பதினோராவது வசனம் யார் ஓத ரெடியாக இருக்கின்றோம்? யார் குர்ஆனை பார்த்து ஓதுவோம்? பதினோராவது வசனம் யார் ஓதுறீங்க? ஓதுறா. பதினோராவது வசனம் பார்த்து ஓதுறது.
بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا
لا يسخر
لا يسخر قوم من قوم
عسى
عسى أن
يكون
يكونوا خير خيرا منهم ولا نساء من من نساء عسى عسى أي عسى أن يكون كن خير خيرا منهم
أن يكن يكن ولا تلمزوا
ولا تلمزوا أنفسهم ولا
ولا تنابزوا
ولا ولا تنابزوا بال بال بالألقاب بسي بئس
بالألقاب بئس الاسم بئس الاسم الفسوق الاسم الفسوق فسوق بعد الإيمان
بئس الاسم الفسوق بعد الإيمان منهم ومن لم يتوب
ومن لم يتب فأولئك
فأولئك هم هم الظالمون.
هم الظالمون. ما شاء الله ما شاء الله، جزاك الله خير. சூரத்துல் ஹுஜராத்துடைய ஆரம்ப வசனங்கள் எங்களுக்கு தெரியும், ஒழுக்கம் சம்பந்தப்பட்ட வசனங்கள். ரசூலுல்லாவுடன் எப்படி ஒழுக்கமாக நடந்து கொள்ள வேண்டும், அதே போன்று முஃமின்களுக்கு மத்தியிலே எப்படி ஒழுக்கம். அதாவது நான் சென்ற வாரம் மஸ்ஜித் நபவியிலே ஷேக் ஷம்கீத்தி அவருடைய ஒரு தப்சீருடைய வகுப்புக்கு சென்றிருந்தேன். அவர் கூறுகின்றார், இன்று இன்று உலகத்தில் தோன்றிருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் இந்த நிறைய பிரச்சனைகள், இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்ட், அதாவது தவறுதலாக புரிந்து கொள்வது, இது இவைகள் அனைத்துக்கும் தீர்வாக சூரத்துல் ஹுஜராத்தை நாங்கள் பல மொழிகளிலே டிரான்ஸ்லேஷன் செய்து அதற்கான விளக்கங்களை கொடுப்போம் என்றாலே போதுமானது. அந்த அளவு ஒழுக்கங்களை பற்றி தெளிவாக தெல்ல தெளிவாக கூறக்கூடிய ஒரு சூரா தான் சூரத்துல் ஹுஜராத்.
அறைகள் என்ற அர்த்தம் கொண்டு அந்த சூரத்துல் ஹுஜராத்துடைய பத்து வசனங்கள் பார்த்திருக்கின்றோம். இவ்வளவு நேரமும் அல்லாஹு தாலா அதாவது சகோதரத்துவத்துடைய முக்கியத்துவம், பிணக்குகள் வருகின்ற போது அந்த பிணக்குகளிலே நாங்கள் எப்படி நல்லிணக்கத்தை அந்த சகோதரர்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்திக் கொள்வது என்பது சம்பந்தமாக கூறிவிட்டு கடைசியாக கூறிய வசனம், அந்த வசனம் இன்னமல் முஃமினூன இஹ்வா, முஃமின்கள் அனைவரும் சகோதரர்கள், ஃபஅஸ்லிஹூ பைன அஹ பைன அஹவைக்கும், உங்களுடைய சகோதரங்களுக்கு மத்தியிலே நீங்கள் நீ நல்லிணக்கத்தை ஏற்படுத்துங்கள் என்று அல்லாஹு தாலா கூறிவிட்டு அந்த சகோதரத்துவத்தை பாதுகாப்பதற்கான வழிகளை தான் பிரிது வரக்கூடிய நாங்கள் இன்று பார்க்கக்கூடிய வசனங்களிலும் இதற்கு பின்னால் வரக்கூடிய வசனங்களிலும் அல்லாஹு தாலா கூறுகின்றார். ஏனென்றால் அதிலே முக்கியமாக சகோதரத்துவத்திலே தாக்கம் செலுத்தக்கூடிய ஒரு பகுதிதான் நாங்கள் மற்றவர்களை தவறுதலாக ஏளனமாக நினைப்பது. உள்ளம் ரீதியான இந்த நோய், இந்த நோய்க்கான தீர்வு என்ன, எப்படி நாங்கள் ஒரு மற்ற சகோதரனை நினைக்க வேண்டும்? ஆதமுடைய மகனாக மனிதனாக படைக்கப்பட்ட அனைவர்களும் சமமானவர்கள். அதாவது ஒரே தாய் பிள்ளையுடைய, அதாவது நாங்கள் ஒரே தாய்க்கும் தந்தைக்கும் பிறந்த பிள்ளைகள். எனவே எங்களுக்கு மத்தியில எந்தவித ஏற்றத்தாழ்வும் கிடையாது. ஏற்றத்தாழ்வு என்பது எதன் மூலமாக வரும் என்பதனை பற்றி எல்லாம் தான் பிரிது வரக்கூடிய வசனங்களிலே அல்லாஹு தாலா தொடர்ந்தும் கூறுகின்றான். அந்த அடிப்படையிலே யா ஐயுஹல்லதீன ஆமனு, அடுத்த ஈமானிய கட்டளை, நாங்கள் ஈமானிய கட்டளைகள் தான் தொடர்ந்து பார்த்துக்கொண்டு யா ஐயுஹல்லதீன ஆமனு இன்ஜாஅக்கும் ஃபாசிகும், யா ஐயுஹல்லதீன ஆமனு யா ஐயுஹல்லதீன ஆமனு லா துகத்திமு, அப்படியே கூறிவிட்டு, அதாவது ஈமானிய கட்டளைகள் அல்லாஹ் தஆலா போடுகின்றான். அதிலே இன்னொரு முக்கியமான ஈமானிய கட்டளை தான் யா ஐயுஹல்லதீன ஆமனு, விசுவாசம் கொண்டவர்களே, லா யஸ்ஹர் கௌமுன் மின் கௌமின் அஸா ஐ யகூனு கைரம் மின்ஹும், உங்களிலே ஒரு சாரார் மற்றொரு சாராரை ஏளனமாக நீங்கள் கருத வேண்டாம், ஏளனமாக நினைக்க வேண்டாம். அதனோடு அதிலே ஏளனமாக கருதுவது என்பது அதிலே சொல் வரும், செயல் ரீதியாக கருதல் வரும். அதாவது நாங்கள் எப்படி நடந்து கொள்வோம், எப்படி நாங்கள் மற்ற சகோதரரை பார்க்கின்றோம், எந்த கோணத்திலே அவர்களை நாங்கள் மட்டிடுகின்றோம், அதே போன்று எப்படி நாங்கள் நடாத்துகின்றோம் செயல் ரீதியாக. மூன்று வகை, அதாவது எண்ணத்தில், அதாவது எங்களுடைய உள்ளத்திலே அவர்கள் அவரை பற்றிய எண்ணம் எப்படி இருக்கின்றது, இந்த அடிப்படையிலே எந்த விதமான மூன்று விதத்திலேயும் ஏளனம் என்பது வரவே கூடாது. லா யஸ்ஹர் கௌமுன் மின் கௌமின், ஒரு சாரார் இன்னொரு சாராரை நீங்கள் ஏளனமாக கருத வேண்டாம். ஏனென்றால் அல்லாஹ் தஆலா காரணத்தை அல்லாஹ் தஆலா காரணத்தை கூற தேவையா? தேவையில்லை. அல்லாஹ்வுடைய கட்டளை மட்டும் எங்களுக்கு போதும். அல்லாஹ் தஆலா காரணத்தையும் கூறுகின்றான், அஸா ஐ யகூனு கைரம் மின்ஹும், ஏனென்றால் ஏளனமாக கருதப்படக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள் தானே, அவர்கள் ஏளனமாக கருதக்கூடியவர்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம்.
தொடர்ந்து அல்லாஹ் கூறுகின்றான், வலா நிசாஉன், பெண்களையும் கூறுகின்றான். எந்த ஒரு பெண்ணும் எந்த ஒரு பெண்களும் நீங்கள் நினைத்திட வேண்டாம், மற்ற பெண்களை ஏளனமாக கருத வேண்டாம். அசா ஐ யகுன்ன, காரணம் என்ன? அசா ஐ யகுன்ன ஹைரம் மின்ஹுன், ஏனென்றால் அவர்கள் அவர்களை விட சிறந்தவர்களாக இருக்கலாம். ஏளனமாக கருதக்கூடியவர்களை விட கருதப்படக்கூடியவர்கள் வந்து சில வேளை சிறந்தவர்களாக இருக்கலாம் என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றார். எனவே மற்றவர்களை ஏளனமாக கருதுவது என்று இதுதான் சமூகத்திலே ஏற்படக்கூடிய, அதாவது இந்த தப்சீருடைய ஆயத்துக்கு இமாம் சஅதி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்கம் கூறக்கூடிய நிலைமையில முதலாவது கூறக்கூடிய அம்சம் என்னென்றால், அல்லாஹ் தஆலா கூறக்கூடிய இந்த அம்சம் வந்து ஒரு முஃமின் மற்ற முஃமினுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமை, உரிமையில் உள்ளது. மற்ற சகோதரனை எப்படி நாங்கள் நடாத்துவது என்பது, நாங்கள் ஏளனமாக நடத்தக்கூடாது என்பது மற்ற சகோதரனுக்கு செய்ய வேண்டிய உரிமை என்று அல்லாஹ் அதாவது தஃசீருடைய உலமாக்கள் கூறுகின்றார்கள். இது முக்கியமான உரிமையாக இருக்கின்றது, அவனுக்கு செய்ய வேண்டிய கடமையாக இருக்கின்றது. எப்ப எப்போது இந்த ஏளனம் என்ற இந்த இந்த நிலைமை எப்ப எப்போது ஒரு மனிதன் அவனு மற்ற சகோதரனை ஏளனமாக கருத தோன்றும் என்று சொன்னால் அதற்கான காரணத்தை அவர்கள் கூறுகின்றார்கள். அவன் தான் தான் மற்றவனை விட பெரியவன் என்ற அந்த நினைப்பு வரக்கூடியதுதான் இதற்கான காரணமாக இருக்கின்றது. ஷைத்தான் என்ன சொன்னான்? கால அன ஹைரும் மின், அவனிடத்திலே வந்தது பெருமை. கால என்ன என்ன பெருமை? அவன் என்ன கூறினான்? ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹு தஆலா அதாவது சுஜூத் செய்யுமாறு கட்டளையிட்ட நேரத்திலே கால அன ஹைரும் மின், நான் அவரை விட சிறந்தவன். யாரப்ப சொன்னது அவனை விட சிறந்த? ஹலக்கு தனி, காரணம் கூட சொன்னான். ஹலக்கு தனி மின்னாரின் வஹலக்குத்தஹு மின் தீன், என்னை என்னை நீ நெருப்பினால் படைத்திருக்கின்றாய், அவரை மண்ணால் படைத்திருக்கின்றாய், எனவே நான் சிறந்தவன் என்ற அந்த பெருமை. பெருமை என்பது இஸ்லாத்திலே தடுக்கப்பட்ட மிக பெரும் பாவங்களிலே உள்ளது. எங்களுக்கு தெரியும், அல்லாஹு தாலா மறுமை நாளிலே மூன்று சாராரை இவரிடம் பேச மாட்டான், அவர்களுடைய முகம் பார்க்க மாட்டான், அவர்களுடைய பாவங்களை விட்டு பரிசுத்தப்படுத்த மாட்டான். அவர்கள் முக்கியமான ஒருவர் பெருமை, தற்பெருமை உள்ளவர். எனவே ஒரு மனிதன் எப்போது மற்ற சகோதரனை ஏளனமாக கருதுவான் என்று சொன்னால் தற்பெருமை என்பது அவனிடத்திலே வருகின்ற நேரத்திலே தான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். தற்பெருமை என்பது எப்போது வருகின்றதோ ஹலாஸ், அத்துடனே சரி, எங்களுடைய பாவங்கள் அனைத்தும் அழிக்கப்படுவதற்கு முக்கியமான ஒரு காரணமாக இருக்கின்றது. அல்லாஹ் தாலா என்னையும் உங்களையும் பாதுகாக்க வேண்டும். எனவே இந்த ஏளனமாக மற்ற சகோதரனை கருதுவதற்கான காரணங்களிலே முக்கியமான ஒரு காரணமாக இருப்பது தற்பெருமை. தான் தான் பெரியவன். நீங்கள் இந்த உலகத்திலே நீங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய பதவி, உங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய படிப்பு, படிப்புடைய அந்தஸ்து, இதன் மூலமாக நீங்கள் நீங்கள் ஒரு வகையில் மற்ற சகோதரனை விட நீங்கள் உயர்ந்தவராக நீங்கள் கருதலாம். ஆனால் அல்லாவிடத்திலே அத அனுமானம். அல்லாவிடத்திலே அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே இன்னொரு வசனத்திலே கூறுகின்றான், ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும், நீங்கள் உங்களை நீங்களே உங்களை உங்களுக்கான கேரண்டியை நீங்கள் கொடுத்துக் கொள்ள வேண்டாம். ஃபலா துஸ, நீங்கள் உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டாம். ஹுவ அஅலமு பிமன் இத்தகா, அல்லாஹ்க்கு தான் தெரியும் யார் அவனை மிகவும் அஞ்சக்கூடியவர்களாக இருக்கின்றார் என்பதனை அல்லாஹ் தான் அறிவார். எனவே அனுமானம் என்பது வந்து நீங்கள் போடக்கூடிய அனுமானத்திலே இல்லை, அல்லாஹ்வை யார் பயப்படுகின்றார் என்பதனை அல்லாஹ் தான் அறிவார். இந்த உலகத்திலே அதை செய்வதற்கான அதிகாரம் உங்களுக்கு கிடையாது என்பதனைத்தான் இந்த வசனத்திலே அல்லாஹு தாலா தெளிவுபடுத்துகின்றான். அதாவது இந்த வசனம் வந்து அதாவது இந்த வசனம் இறங்கியதற்கான முக்கியமான காரணங்களிலே உள்ளதுதான் நாங்கள் பின்னால் பார்ப்போம். அதாவது தொடர்ந்து இந்த ஏளனங்கள் எந்த விதத்திலே ஏற்படும் என்பதனையும் தெளிவாக அல்லாஹ் தாலா தொடர்ந்து வரக்கூடிய பகுதியிலே கூறுகின்றார். வலா தல்மிசு அன்ஃபுசக்கும், நீங்கள் இழிவாக பேச வேண்டாம் உங்களை என்று அல்லாஹ் தாலா உங்களை இழிவாக பேசுவது என்று சொன்னால் உங்களை என்று, அதாவது எல்லா முஃமின்களும் முஃமின்கள் அனைவரும் ஒரு உள்ளத்தை போன்றவர்கள், ஒரு வீட்டை போன்றவர்கள். உங்களை என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுவதன் மூலமாக நீங்கள் அனைவரும் சமமானவர்கள் என்பதனை தெளிவுபடுத்துகின்றான். சுப்ஹானல்லாஹ், இந்த வசனத்துடைய அந்த அதாவது அந்த வசனம் வந்திருக்கக்கூடிய அந்த நடைமுறையை பார்க்கின்ற நேரத்திலே எந்த அளவு அதாவது ரத்தின சுருக்கமாக முஃமின்கள் அனைவரும் ஒரே உள்ளத்தை போன்றவர்கள் என்பதனையும் கூறிவிட்டு அதிலே இந்த குறையையும் நீங்கள் செய்ய வேண்டாம் என்பதனையும் அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றார். வலா தல்மிசு அன்ஃபுசக்கும், நீங்கள் இழிவாக உங்களுக்கு உங்களில் ஒருவர் மற்றவரை இழிவாக பேச வேண்டாம். அதே போன்று தொடர்ந்து கூறுகின்றான், வலா தனாபசு பில் அல்காப், நீங்கள் பட்டப்பேர் கொண்டு உங்களுடைய சகோதரனை உங்களில் ஒருவர் மற்றவரை பட்டப்பேர் கொண்டு நீங்கள் அழைக்க வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா கூறுகின்றான். இந்த வசனம் வந்து இறங்கியதற்கான காரணங்களில் ஒன்றாக கூறப்படுகிறது அதாவது என்னவென்று சொன்னால், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவர் மனைவிகள் அதாவது மனைவிமார்களில் சிலர் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், சஃபியா ரலியல்லாஹு அவர்கள் எங்களுக்கு தெரியும், அவர்கள் அதாவது ஒரு யகூதி கோத்திரத்திலிருந்து இஸ்லாத்தை வந்தவர்கள், மிகவும் அதாவது யகூதிகளிலேயும் மிகவும் ஒரு சிறந்த அதாவது வம்சத்தை உடையவர்களாக இருந்தார்கள். எனவே அவர்கள் இஸ்லாத்தை வந்து அதாவது ரசூலுல்லாஹ் அவர்களை அதாவது ரசூலுல்லாஹ் அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையின் பேரிலே திருமணம் முடித்துக் கொள்கின்றார்கள். அப்போது சஃபியா ரலியல்லாஹு அவர்களை பார்த்து ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்களிலே ஒரு மனைவிமார் பின்த் யஹூதியா, யஹூ அதாவது யஹூதியத்து பின்த் யஹூதியின், யஹூதிக்கு பிறந்த ஒரு யஹூதியாக இருக்கிறான்னு சொல்லி சொல்லிட்டார். அப்ப சஃபியா ரலியல்லாஹு அவங்களுக்கு மிச்சமே கவலையாகிருச்சு. ரசூலுல்லாஹ் ரசூலுல்லாஹோட வீட்டுக்கு வராங்க, அவங்க அழுது கொண்டிருக்கிறாங்க. அப்ப ஏன் நீங்கள் அழுகின்றீர்கள் என்று கேட்ட நேரத்திலே ரசூலுல்லாஹ் இடத்திலே கூறுகின்ற, இப்படித்தான் எனக்கு இன்னார் என்னைய பற்றி இப்படி யஹூதியுடைய மகன் என்று யஹூதியுடைய மகன் என்று கூறிவிட்டார் என்று கூறினார். அப்போது ரசூலுல்லாஹ் அவர்கள் பாருங்க, சுப்ஹானல்லாஹ், அந்த அந்த நிலைமையிலே அவர்கள் ரசூலுல்லாஹ் அந்த கட்டத்தை எப்படி அவர்கள் டீல் பண்ணாங்க என்று நாங்கள் பார்க்கிற நேரத்தில் ரசூலுல்லாஹ் கேட்கின்றார்கள், அல்லா குல்தி இன்ன அபி ஹாரூன் வ அம்மி மூசா வ ஜௌஜி முஹம்மத். என்னது உங்களுக்கு சொல்ல தானே, என்னுடைய வாப்பா என்னுடைய வாப்பா யாரு? ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம். என்னுடைய சாச்சா யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம். எனக்கு அதாவது என்னுடைய கணவர் யாரு? ரசூலுல்லாஹ். அவர்களை விடவும் நீங்கள் சிறந்தவராக இருக்கின்றீர்கள். உண்மையில யகூதிய அதாவது யகூதிய ஒரு அதாவது யகூதியத்திற்கு பிறந்தவர் தானே, அதை ரசூலுல்லாஹ் மறுக்காம இப்படி அவருடைய உள்ளத்தை மாத்துறாங்க. ரசூலுல்லாஹ் எப்படி அந்த சிச்சுவேஷனை டீல் பண்ணாங்கன்றதை பாருங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அப்படி கேட்கிறாங்க. அப்போது அவர்கள் சாந்தமாகிவிட்டு அப்போது அதாவது அதனை தொடர்ந்து ரசூலுல்லாஹ் அவர்கள் யார் எந்த மனைவிமார் வந்து சஃபியா ரதியல்லாஹு அவர்களை பார்த்து அப்படி கூறினார்களோ அவர்களை கண்டித்ததாக ஹதீஸிலே வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இதுவும் ஒரு காரணமாக கூறப்படுகின்றது. இன்னொரு காரணமாக கூறப்படுவது என்னன்னு சொன்னால், பிலால் ரதியல்லாஹு அவர்களுக்கும் ரசூலுல்லாஹுடைய மற்றொரு அபூதார் ரதி அவர்கள் நினைக்கின்றேன், அவர்கள் ஒருமுறை பிலால் ரதி அவர்களை பார்த்து ஒரு அதாவது ஒரு வாய் தக்கம் வருகின்ற நேரத்திலே பிந்து சௌதா, அதான் கருப்பு பெண்மணிக்கு பிறந்த, அதாவது இப்னு சௌதான்னு கூறி, அதாவது கரு அதாவது ஒரு கருப்பு பெண்மணிக்கு பிறந்தவரே, அதாவது கருப்பியுடைய ஆஹ் பிள்ளை என்ற மகனே என்ற மாதிரி கூறிவிட்டார்கள். அப்போது ரசூலுல்லாஹ் அவர்கள் கண்டித்தார்கள் அந்த அதாவது அந்த நபித்தோழரை கூறினார், இன்ன கம்ருன் ஃபீக ஜாஹிலியா, ஜாஹிலியா குணம் உள்ள உடையவராக நீங்கள் இருக்கின்றீர்கள், இப்படி நீங்கள் செய்ய வேண்டாம் என்று ரசூலுல்லாஹ் அவர்கள் தடுத்தார்கள். எனவே வலா தனாபசு பில் அல்காப் வலா தல்மிசு அன்ஃபுசகும், நீங்கள் இழிவாக உங்களுடைய மற்ற சகோதரர்களை நீங்கள் பேச வேண்டாம். அதாவது நாங்கள் ஏற்கனவே கூறியது போன்று, எப்போது நான் தான் பெரியவன், நான் அவ நான் அவனை விட சிறந்தவன் என்ற எண்ணம் யாரிடத்திலே வருகின்றதோ, பெருமை யாரு யாரிடத்திலே வருகின்றதோ, அப்போதுதான் அந்த அப்படி பேச தோணும், அப்படி நாங்கள் மற்றவர்களை ஏளனமாக கருத தோணும். எனவே அல்லாஹ் தஆலா அதனை கண்டிக்கின்றான். வலா தனாபசு வலா தனாபசு பில் அல்காப். அதே போல் நீங்கள் பட்ட பெயர்களை போல் பட்ட பெயர்களை பொறுத்த மட்டிலே இரண்டு வகையான பட்ட பெயர்கள் இருக்கின்றது. சில பட்ட பெயர்கள் வந்து அதாவது அதனை நாங்கள் அந்த பெயர் கொண்டு அழைத்தால் யாரை நாங்கள் அழைக்கின்றோமோ அவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ரசூலுல்லாஹ் அவர்கள் அபூபக்கர் அவர்களுக்கு சித்திக் உண்மையாளர் என்ற பட்ட பெயரை கொடுத்தார். உமர் அவர் ஃபாரூக், அதாவது உண்மையையும் சத்தியத்தையும் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காணக்கூடியவர் என்ற அந்த பட்ட பெயரை, அதாவது மக்கள் விரும்பக்கூடிய பட்ட பெயர்களிலே பிரச்சனை இல்லை. யாருக்கெல்லாம் அந்த ஒரு பட்ட பெயரை நாங்கள் கூறினால் அவர்கள் விரும்ப விரும்ப மாட்டார்களோ அப்படியான பட்ட பெயர் கொண்டு அழைப்பது வந்து தடுக்கப்பட்டதாக இருக்கின்றது. முக்கிய முற்றாக அல்லாஹ் தஆலா தடுக்கின்றார். வலா தனாபசு பில் அல்காப். தொடர்ந்து அல்லாஹ் தஆலா கூறுகின்றார், பிஸல் இஸ்முல் ஃபுசூக் பஅதல் ஈமான். இதெல்லாம் நீங்கள் ஜாஹிலியத்துல நீங்க பண்ணிருக்கலாம், இஸ்லாம் இஸ்லாத்துக்கு வருவதற்கு முன்னால் நீங்கள் இவற்றை எல்லாம் செய்திருக்கலாம். ஆனால் இஸ்லாத்துக்கு பின்னால், ஈமானுக்கு பின்னால் தடை செய்யப்பட்டிருக்கின்றது. பாவத்திலே மிகப்பெரிய பாவமாக இந்த பாவம் இருக்கின்றது, நீங்கள் விட்டுவிடுங்கள். எனவே நீங்கள் இந்த நீங்கள் இப்படி தெரிந்ததுக்கு பின்னாலும் நீங்கள் இதனை விட்டுவிடவில்லை என்று சொன்னால், நீங்கள் அல்லாஹ்விடத்திலே நீங்கள் ஏற்கனவே செய்ததற்காக நீங்கள் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொள்ளுங்கள். ஒமல்லம் யதுப், யாரெல்லாம் இதற்கு பின்னாலேயும் தௌபா செய்து இந்த பாவத்திலே இருந்து மீளவில்லையோ, ஃபஉலாயிக ஹுமுல் ஸாலிமூன், அவர்கள் அநியாயக்காரர்களாக இருக்கின்றார்கள் என்று அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தை முடிக்கின்றார். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வசனத்திலே அல்லாஹ் தஆலா உள்ளம் ரீதியான ஏற்படக்கூடிய நோய்க்கான ஒரு, அதாவது எந்த எந்த ரீதியிலே சமூகத்துக்கு மத்தியிலே பிரச்சனைகள் பிணக்குகள் வருவதற்கான முக்கியமான காரணம் மற்றவரை ஏளனமாக கருதுவது. அதற்கான வழி வாசல்களை அனைத்தையும் இந்த ஒரு வசனத்தின் மூலமாக அல்லாஹ் தஆலா தடுப்பதனை எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களிலே அடுத்தடுத்த வசனங்களை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எனவே இந்த நாங்கள் அதாவது இந்த வசனத்திலே தடுக்கப்பட்ட அதாவது மற்றவர்களை ஏளனமாக கருதுவது, அதே போன்று மற்றவர்களுக்கு மற்றவர்களை இழிவாக பேசுவது, அவர்களுக்கு பட்ட பெயர் கொண்டு அழைப்பது, இப்படியான காரியங்களிலிருந்து எங்களை தவிர்த்து கொண்டு அல்லாஹ் விரும்பக்கூடிய நன்மக்களாக என்னையும் உங்களையும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா.